ஹாய் மக்களே, இப்போ வந்து தர்பூசணி பிரச்சனை வந்து ரொம்ப போயிட்டுருக்கு. அந்த தர்பூசணி பிரச்சனை வந்து இப்போ நான் உங்கள் கண் முன்னாடி வந்து தீர்த்து வைக்கிறேன் நான். பாருங்கள் நீங்கள், சரிங்க? வந்து நேச்சுரலாக வந்து வந்திருக்கு செடியில் இருந்து, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஹாய், இப்போ வந்து தர்பூசணி பிரியர். நான் வந்து தர்பூசணினா எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். இந்த சீசனில் வந்து தர்பூசணி வந்து கெமிக்கலில் ஊசி போட்டு வந்து நிறத்தை வந்து ரொம்ப ரெட்டாக வந்து ஆக்குறாங்க. அந்த தர்பூசணினால ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து கெடுதல்னு சொல்கிறாங்க. நான் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி செடி வந்து இங்கே வளர்த்திருக்கேன். 2 மந்த் ஆச்சு நான் விதை போட்டு. இங்கே பாருங்கள், 2 மாதத்துலேயே வந்து செடி வந்து நல்லா வளர்ந்து 3 பழம் வந்து வச்சிருக்கு தர்பூசணி. நேச்சுரலாக இதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா தர்பூசணி வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செடியிலேயே வந்து வந்திருக்கு பாருங்கள். செடியிலேயே யாரும் நம்ப மாட்டீங்க, செடியிலே வந்து தர்பூசணி வந்து வந்திருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க தர்பூசணி. இதைத்தான் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போல்லாம் தர்பூசணி வந்து ரொம்ப கெமிக்கலில் வந்து போயிட்டு இருக்கு. மருந்தில் வந்து தர்பூசணி வந்து பழுக்க வைக்கிறாங்க, செகப்பாகுது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து உடச்சி பார்த்துடலாம், சரிங்களா மக்களே? இதை விட என்ன அதிசயம்னா, இந்த ஒரே ஒரு தர்பூசணி செடியில வந்து இவ்வளோ பெரிய காய் வச்சிருக்குது. அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க, பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ பெரிய காய் வந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்க. சூப்பரா இருக்குல்ல? ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த செடியை வந்து பார்த்து பார்த்து வளர்த்துனங்க. இதுக்கு வந்து லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. இங்கே பாருங்க, எல்லாமே இந்த டூப்பில் கட்டு டூப்பில் கட்டுங்கிறாங்க பழமெல்லாம். இப்போ நம்ம வந்து ஒரிஜினலாக பார்க்கலாம். கடைசியாக வந்து ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டு விட்டுடலாம். இது இப்போதைக்கு வந்து ஒரு பழத்தோட வந்து வீடியோ வந்து நம்ம கட் பண்ணுறோம். அப்புறமேட்டுக்கு வந்து நான் சாயங்காலம் இது ஒரு வீடியோவாக உடைக்கும் போது, கட் பண்ணும் போது ஒரு வீடியோவை நம்ம எடுத்து நம்ம வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், சரிங்களா? அங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பழம்னு பாருங்க. அப்பப்பா சுள்ளெரும்பெல்லாம் இருக்குது மக்களே, பாருங்க எவ்வளோ பெரிய பழம், சூப்பராக இருக்குதுல்ல? இது எனக்கு ஒரு நாளைக்கு கூட பத்தாது. இங்கே பாருங்க, இந்த காய் பாருங்க எவ்வளோ பெருசாக வந்துருக்குதுன்னு. ஒரே செடியில் இவ்வளோ காய் வச்சிருக்குது பாருங்க. இது பாருங்க எவ்வளோ காய்னு. நான் வந்து பேப்பர் போட்டிருக்கேன், ஏன்னா இங்கே வந்து எலி பெருக்கா நல்லா நிறைய இருக்குது, சாப்பிட்றேன்னு தான் பேப்பர் போட்டிருக்கேன். யாரும் நம்பாதீங்க, விவசாயிகளை ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறாங்க. அந்த தர்பூசணி வியாபாரிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த கலர் வருமா அந்த கலர், தர்பூசணி வந்து ரெட்டு கலரில் தான் இருக்கும். இதை நான் அரிஞ்சு ஒரு வீடியோவாக வந்து நான் எடுத்து போடுறேன், நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.